இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா Madurai வருண்ஜோதி டெக்ஸில் தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டாப்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து லாங் அம்பர்லா குர்த்தி. இதில் வந்து உங்களுக்கு நெக்கில் வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் 3/4 ஸ்லீவு. இது வந்து லாங் அம்பர்லா குர்த்தி. கீழே வந்து உங்களுக்கு பார்டரில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. டாப்ஸில் அங்கங்கே புட்டாஸ் வச்சு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வெறும் 250 ரூபா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க் க்ரீன் அதுலேயே வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் நல்ல கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் 3/4 ஸ்லீவ் தான். இது வந்து உங்களுக்கு லாங் குர்த்தி தான். இது உங்களுக்கு இதுவும் 250 ரூபா மட்டும்தான். இது வந்து ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் டாப்ஸு. இதில் வந்து உங்களுக்கு மெரூன் கலரில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. அண்டு 3/4 ஸ்லீவு. ஸ்லீவ்லேயே வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கீழே டாப்ஸ்லேயும் உங்களுக்கு கீழே வந்து பார்டர்லேயும் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஒரு 250 ரூபா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான். இதில் வந்து உங்களுக்கு பிளைனு, பட் ஆனால் இது பார்க்க வந்து உங்களுக்கு ராயல் ரிச்சாக இருக்கும், போட்டதுக்கு நீட்டாக இருக்கும். காலேஜ் வேர் பண்ணுறதுக்கு, ஆஃபீஸ் போகிறதுக்கு இந்த மாதிரிலாம் போட்டால் நல்லாயிருக்கும். அதுலேயே வந்து 3/4 ஸ்லீவ் தான் உங்களுக்கு. இது 250 ரூபா தான். இது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் வந்து இருக்குது. இது வந்து உங்களுக்கு அம்பர்லா டாப் தான். நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் கான்ட்ராஸ்ட் கலரில் எம்ப்ராய்டிங் டிசைன் கோல்டு வித் பிங்க்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயே 3/4 ஸ்லீவ். ஸ்லீவில் வந்து உங்களுக்கு பஃப் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க டிசைனு. இது வந்து ஒரு லாங் அம்பர்லா குர்த்தி. இது உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து ஒரு அம்பர்லா குர்த்திஸ் தான். இதில் வந்து உங்களுக்கு 2-3 கலர் கான்ட்ராஸ்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, நீட் அண்ட் க்ளீனாக. இதில் வந்து உங்களுக்கு இதுலேயே நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்டு 3/4 ஸ்லீவு. ஸ்லீவில் வந்து பஃப் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேருக்கு போகிறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இது உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு ஓப்பன் டாப்பு. இதில் வந்து நெக்கில் வந்து பாசி ஸ்டோன் வச்சு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவ் தான். உங்களுக்கு பிளைனாக இருக்கும், பட் ஆனால் நெக்கில் டிசைன் கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. இது வெறும் 250 ரூபா மட்டும்தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது அம்பர்லா டாப்பு. இதுலேயே உங்களுக்கு வந்து நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கான்ட்ராஸ்டில் கோல்டில் கொடுத்துருக்காங்க. இந்த கலருக்காக கோல்டில் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவ் தான். இது உங்களுக்கு 250 மட்டும்தான். இதுவும் 250 ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா umbrella top, yellow colour, full yellow. But ஆனால் போட்டால் ரொம்ப நீட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. எங்கே வேணாலும் போட்டு போகலாம், ஆஃபீஸ்க்கோ காலேஜுக்கோ எங்கே வேணாலும் போட்டு போகலாம். இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். இது 250 மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரு. க்ரீனில் வந்து ஒயிட் கலர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நெக்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். பிளைன் 3/4 ஸ்லீவ் வந்துடும். பிளைன் தான், பட் ஆனால் பாட்டா உங்களுக்கு போடுறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இது 250 ரூபா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளைன் டாப்பு, பட் ஆனால் பார்க்க ரொம்பவே நீட்டாக இருக்கும். அண்ட் காலேஜ் வேறு ஆஃபீஸ் வேருக்கு போகிறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இது உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான். இது வந்து ஒரு umbrella kurti, green colour, plain top. But ஆனால் உங்களுக்கு வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும் ஆஃபீஸ் வேர் காலேஜ் வேருக்கு போடுறதுக்கு. இது வந்து 3/4 ஸ்லீவ் வந்துடும் உங்களுக்கு. இது உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் டாப்பு. இது வந்து ரெட் கலரில் ஒயிட் கலர் கான்ட்ராஸ்டாக கலர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நெக்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் 3/4 ஸ்லீவு.
ஸ்லீவ்ல வந்து பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு, பிளாக்ல வந்து கிரே கலர் மாதிரி உங்களுக்கு வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளைன் டாப் தான், பட் ஆனால் காலேஜ் வேருக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். அண்ட் 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே பிளாக் கலர் தான். Full black umbrella top, 3/4 sleeve வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். பிளைனாக இருந்தாலும் போட்டால் ராயலாக இருக்கும் உங்களுக்கு. இது உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான் இது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா லைட் பிங்க்ல இருக்குது. பிங்க்ல வந்து அங்கங்கே black colour, black and white கொடுத்துருக்காங்க டிசைனு. நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க பிளாக்லையும் ஒயிட்லையும், பிளாக்லையும் ஒயிட்லையும். இது 3/4 ஸ்லீவ் தான் உங்களுக்கு. இது உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் டாப்பு, 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டாப்பு 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நெக்கில் வந்து டிசைன் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. 3/4 sleeve and puff sleeve கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ரொம்ப நீட்டாகவே இருக்கும் போடுறதுக்கு, வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் இதுவும் 250 மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஓப்பன் டாப் தான். நெக்கில் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது 3/4 தான் உங்களுக்கு. இது உங்களுக்கு 250 தான். போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அம்பர்லா டாப்பு க்ரீன் கலர். இதில் வந்து நெக்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு போட்டால் ரொம்பவே ராயலாக இருக்கும், நல்லா இருக்கும். இது உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தான். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், நேரில் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் ரெகுலராக பார்க்கறதுக்காக நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோ பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நீங்கள் நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னா Madurai கீழவாசலில் இருக்குது. Thank you.